எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 59வது நாள். வழக்கம் போல் காலையில் 3:15 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூம்க்கு வந்துட்டேங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி விநாயகர் திருமணம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில வரிகள். அதாவது உலகங்களையும் உயிர்களையும் சிருஷ்டிக்கிற தொழில் ஏற்றவர் பிரம்மா. அவர் மும்மூர்த்திகளுள் ஒருவர். சகல வினைகளையும் தீர்க்க வல்லவர் விநாயக மூர்த்தி. விநாயக மூர்த்தியை நினச்சி தான் எந்த காரியத்தையும் தொடங்கணும். இந்த விதி பிரம்மாவுக்கும் தெரியும். இருந்தாலும் ஆணவத்தால் அலட்சியப்படுத்துகிறாரு. சிருஷ்டிக்கும் தொழிலை பிள்ளையாரை வணங்காமல் தொழிலை ஆரம்பிக்கிறாரு. அதன் விளைவாக அவர் நினச்ச உருவங்களை சிருஷ்டிக்க முடியல. 2 முகம், 3 கண்ணு, 4 தலை, இப்படி உறுப்புகளோட எண்ணிக்கையில் சீரே இல்லாமல் தாறுமாறாக இருக்குது. இத்தகைய விக்னங்கள் ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னு சிந்திக்கிறாரு. உண்மை புலப்படுது. அதனால் பிள்ளையாரை நினச்சி நிஷ்டையில் அமர்றாரு. இப்போ நிஷ்டையில் மெய் சிலிர்க்கிற காட்சி ஒன்று அவருக்கு தோன்றுது. பிரம்மாண்டமான வெள்ளம், அதில் ஒரு ஆலை இலை, ஆலை இலை மீது குழந்தை ஒன்று படுத்து உறங்கிட்டு இருக்கு. நான்முகன் வந்து அதன் பக்கத்தில் போகிறாரு. அந்த குழந்தை வந்து யானை முகமுள்ள பிள்ளையாரோட உருவமாக மாறி காட்சி தருது. அவரை வணங்கி, கணேசா, என்னுடைய இந்த தொழிலுக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் சிருஷ்டிக்கிற தொழிலை நான் நடத்த அருள் செய்யணும் அப்படின்னு வேண்டாரு. பிரம்மா, நீ அகந்தையால் அழிஞ்ச, உன்னுடைய முயற்சி ஒன்றாலேயே சிருஷ்டிக்கிற தொழிலை செஞ்சுவிட முடியும்னு நினச்ச, அதனால தான் உனக்கு இவ்வளோ தொல்லைகள் வருது. இனிமேல எனக்குரிய ஏகாட்சர மந்திரத்தை உச்சரித்து தியானிச்சு வந்தீன்னா உனக்கு எந்த தொல்லையும் வராது. உனக்கு நான் காட்சி அளித்து வரங்களை அளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகாட்சர மந்திரத்தை உபசேஷம் செய்ய சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. இப்போ நான்முகனா அவ்வாறே தவம் இருக்காரு. விநாயக பெருமான் காட்சி அளிக்கிறாங்க. வரம் என்ன வேணும்னு கேட்குறாங்க. வரம் வந்து நான் சிருஷ்டிக்கிற தொழிலை சீராக புரியறதுக்கு வரம் வேண்டும் அப்படின்னு வேண்டுறாரு. பிள்ளையார் அவ்வாறே அளிக்கிறாரு. அதாவது தன்னுடைய கிரியாசக்தி, ஞான சக்தி, இந்த 2 சக்திகளை தியானித்து படைப்பு தொழிலை செஞ்சால் எந்தவித தொல்லையும் நேராது அப்படின்னு சொல்லிட்டு மறைகிறாரு. அவ்வாறே அந்த சக்திகளை தியானிக்க சித்தி புத்தி அப்படின்ற 2 கன்னி பெண்கள் அவர் முன்னாடி தோன்றுறாங்க. அவங்களையும் தன்னுடைய படைப்பு தொழிலுக்கு உறுதுணையாக வச்சிருக்காரு, இருக்கும்படி கூறுறாரு பிரம்மா. அதன்படி 2 பேரும் செல்வ புத்திரிகளாக இருக்கிறதுக்கு சம்மதிக்கிறாங்க. பிரம்மா முதல் கட்டமாக தன்னுடைய மனசில் ஏக புத்திரர்களை, 7 புத்திரர்களை சிருஷ்டிக்கிறாரு, உலகத்தை படைக்கிறாரு. அவர்களுக்கு இந்த படைப்பு தொழிலை செய்யுமாறு ஆணையிடுறாரு. அவங்களும் அந்த தொழிலை விரும்பாமலே செஞ்சு ஆனால் தவம் இருந்து முக்தி பெற்றுட்டாங்க. ஆனால் மீண்டும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர், நாரதர் முனிவர் அப்படின்னு புதல்வர்களை தோற்றுவிக்கிறாரு. தன்னுடைய ஒவ்வொரு அவயத்திலிருந்தும் ஒவ்வொரு இன மக்களை உண்டாக்குறாரு. அதோட சூரியன், சந்திரன் மற்றும் தேவர்கள், தேவலோகம், பாதாள லோகம், பூலோகம் அப்படின்னு ஈரேழு 14 லோகத்தையும் அஷ்டதிக்கு பாலகர்களையும் சகல ஜீவராசிகளையும் தோற்றுவிக்கிறார். நான்முகன் விக்னேஸ்வரனோட அருணால படைப்பு தொழிலை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறாரு. அதனால் அவங்க அவங்க தன்னுடைய சிரமப்படி அவங்க அவங்க செயலை செஞ்சிட்டு வராங்க. அந்த நிலையில் சித்தியும் புத்தியும் குறிப்பிட்ட வயசு வந்த உடனே பருவம் அடைஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு திருமணம் செய்ய வேண்டியது பிரம்மாவோட பொறுப்பு. கணேசமூர்த்தி தன்னோட இரண்டு மகள்களையும் மணம் செஞ்சு கொடுக்க விரும்புகிறாரு. நாரதரை அழைச்சி தன்னுடைய விருப்பத்தை சொல்லி கைலாயத்துக்கு பிரம்மா அனுப்பி வைக்கிறாரு. கைலாயத்தில் சபா மண்டபத்தில் விநாயகர் பூதகணங்கள் தேவகணங்கள் படைசூழ அமர்ந்திருக்காரு. இப்போ நாரதர் அங்கே போய் வீணையை மீட்டி பாட்டு பாடி விநாயகரோட பெருமைகளை எல்லாம் சொல்லி வணங்குறாரு. அந்த பாடலை கேட்ட உடனே அகமகிழ்ந்தாரு விநாயகர். நாரதர் வந்து சித்தி புத்தி ஆகிய இரண்டு அழகிய குண நலன்களையும் எடுத்து வானலாவாக புகழ்றாரு. அந்த சிறப்புகளுக்கே ஒருங்கே அமையப்பெற்ற அவங்கள கணேசமூர்த்திக்கு திருமணம் முடிச்சு வைக்க பிரம்மா தந்தை விரும்புவதாக அதையும் சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே கணபதி மனசு ரொம்ப குளிருது. தன்னுடைய சம்மதத்தையும் தெரிவித்து நாரதருக்கு விடையளிக்கிறாரு. வந்த காரியத்தில் வெற்றி கிடைச்சிட்டோமே அப்படின்ற பூரிப்பில் நாரதர் பிரம்மலோகம் போகிறாரு. விநாயகரோட பூரண சம்மதத்தை தெரிவிக்கிறாரு. பிரம்மாவும் புத்திரிகள் அவங்க புத்திரிகளும் ஆனந்தத்தால் துள்ளி குதிக்கிறாங்க. மாப்பிள்ளை சம்மதிச்சிட்டாரு. ஆனால் அவருடைய பெற்றோரோட சம்மதம் பெறணும். அதற்காக பிரம்மா கைலைங்கிரிக்கு நேராகவே போகிறாரு. சிவபெருமான் தன்னோட தேவியோட வீட்டில் இருக்காரு. பிரம்மா வணங்குறாரு. தான் வந்த நோக்கம் பற்றி விவரமாக சொல்கிறாரு. இதை கேள்விப்பட்ட பரமனும் பார்வதியும் புன்முறுவல் பூக்குறாங்க. விரைவில் திருமணம் நடத்தி விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேவனும் தேவியும் ஏகமனதாக சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. பிரம்மாவுக்கு அப்பவும் இன்னும் திருப்தி அடையலை. ஏன் அப்படின்னா கணேசமூர்த்தியோட சம்மதத்தை நானே நேரில் கேட்டு அறிய விரும்புகிறாரு. அதனால் சிருஷ்டிக்கிற தொழிலை ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் செய்யணும். ரெண்டு பேரும் மனமுவந்து கூடினால்தான் இது முடியும். அதனால் தன்னுடைய புதல்விகளை திருமணம் புரிஞ்சுக்கிறதுக்கு நேரடியாக அவருடைய ஒப்புதலை பெற விரும்புகிறாரு. திருமணம் அப்படின்னா உற்றார் உறவினர் சம்மதம் தெரியணும் அப்படின்னு சொல்லி நான்முகன் வைகுண்டம் போகிறாரு. மகாவிஷ்ணுட்ட தன்னுடைய புத்திரிகளோட திருமணத்தை பற்றி சொல்கிறாரு. சத்தியலோகம் போகிறாரு, இந்திரலோகம் போகிறாரு. இப்படி அனைத்து லோகங்களுக்கும் சென்று எல்லார்கிட்டையும் தெரிவிக்கிறாரு. கல்யாண நாள் நிச்சயிக்கப்பட்டாச்சு. இதுக்கு உரிய மண்டபத்தை ரெடி பண்ணுற பொறுப்பை தேவ சிற்பி விஸ்வகர்மா கிட்ட ஒப்படைக்கிறாரு. அவரும் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறாரு. எல்லா ஏற்பாடுகளும் முடிச்சாச்சு. தேவர்கள், ரிஷிகள், மூன்று லோக வாசிகள், ஆண்கள் பெண்கள் எல்லாரும் திருமணத்துக்கு வந்து கூடியாச்சு. நாரத முனிவர் மாப்பிள்ளையவும் அவருடைய குடும்பத்தாரையும் அழைச்சி வர்றதுக்கு கைலாயத்துக்கு போகிறாரு. சிவபெருமான் தான் வந்த நோக்கத்தை கூறுறதுக்கு தன்னுடைய மகன் விநாயகருக்கு ஆடை அலங்காரம் செய்யும்படி படிக்கிறாரு. கணேசர் தெய்வ கங்கையில் நீராடி ஆடை ஆபரணங்கள் எல்லாம் அணிஞ்சு மாப்பிள்ளை கோலத்தோட காட்சி தராரு. தன்னோட மகனின் தோற்றங்கண்டு அம்மையும் அப்பனும் பூரிக்கிறாங்க. திருமணத்துக்கு புறப்பட்டாச்சு.
விநாயகர் ஐராவதத்தில் உட்காந்துருக்காரு. சிவனும் பார்வதியும் ரிஷப வாகனம், முருகன் மயில் வாகனத்தில் அமர்ந்து படைகள் சூழ பூதகணங்கள் தேவகணங்களும் பிரணவ மந்திரத்தை ஓதியபடி செல்கிறாங்க. இப்போ ஆகாய வீதியில் கணபதி அவருடைய பெற்றோர், சகோதரர் மற்றும் உள்ள குடும்பத்தார் எல்லாரையும் வர்றதை பார்த்து மகிழ்றாரு பிரம்மா. மகாவிஷ்ணுவும் அவங்கள எதிர்கொண்டு அழைக்கிறாரு. பிரம்மா அவருடைய மனைவி சரஸ்வதி ரெண்டு பேரும் மாப்பிள்ளையோட பாதங்களில் கங்கை நீரை விடுறாங்க. பிரம்மா பாதங்களை கழுவி ஆடையால் துடைக்கிறாரு. மண்டபத்தின் மத்தியில் மாணிக்க சிம்மாசனத்தில் மாப்பிள்ளையை அமர வைக்கிறாங்க. இப்போ நாராயணனே மாப்பிள்ளை தோழனாக இருக்கார். சகல லோகத்தினரும் புடைசூழ ஆரவார பெருக்கோட விக்னேஸ்வரரும் சித்தி புத்தி இவங்களோட திருமணம் நல்ல விதமாக நடந்து முடியுது.